சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் திருமணமாகி இருபத்தி ஓரு நாளில் புதுமண பெண் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். திருமணம் ஆனதற்கு பின்பும் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்திருக்கிறார் பூமிகா. பத்தொன்பது வயதான இந்த பெண் தற்கொலை செய்திருப்பது சிங்கம்புணரி தாலுகா கள்ளம்பட்டி கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கள்ளம்பட்டி கிராமத்தை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதாகும் பாண்டித்துரை என்பவருக்கும் உசிலம்பட்டியை சேர்ந்த பத்தொன்பது வயதாகும் பூமிகா என்பவருக்கும் கடந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி திருமணம் நடைபெற்றது. கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்த பூமிகாவிற்கு தன்னுடைய பத்தொன்பதாவது வயதில் திருமணம் செய்து வைத்திருக்கின்றனர் பெற்றோர். படிக்கிற பெண்ணை கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வயது வித்தியாசத்தோடு இருக்கும் பாண்டித்துரைக்கு பூமிகாவின் பெற்றோர் திருமணம் செய்து வைத்திருக்கின்றனர். திருமணமான சில நாட்களிலேயே என்ன தகராறோ அல்லது கருத்து வேறுபாடோ என்பது பெற்றோருக்கும் உறவினருக்கும் தெரியாமலேயே இருந்திருக்கிறது. சில தினங்களுக்கு முன் கணவன் பாண்டித்துரை கண் முன்னே மனைவி பூமிகா தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்து ஆடிப்போன உறவினர்கள் மற்றும் பெற்றோர் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கின்றனர். இதையடுத்து எஸ் எஸ் கோட்டை போலீசார் பூமிகாவின் உடலை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்கின்றனர். இந்த சம்பவம் குறித்து பூமிகாவின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தூக்கு போட்டுதான் பூமிகாவின் உயிர் பிரிந்திருக்கிறது என்று தெரிய வந்திருக்கிறது. மேலும் திருமணத்திற்கு பிறகும் கல்லூரிக்கு சென்று வந்து கொண்டிருந்த பூமிகாவிற்கும் பாண்டித்துரைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருந்திருக்கிறது என்றும் முதல் தகவலின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே இதுதான் காரணமா அல்லது வேறு ஏதும் காரணத்தினால் பத்தொன்பது வயதான கல்லூரி மாணவி பூமிகா தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாரா என்பது தெரியவரும். போலீசாரின் தலைமையில் பலதரப்பட்ட கோணங்களில் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. சம்பவம் குறித்து கோட்டாட்சியர் ஆயுஷ் வெங்கடேஷ் மேல் விசாரணை நடத்தி வருகிறார். வயதிற்கு வந்த பெண்களை நன்றாக படிக்க வைத்து நல்ல இடத்தில் வேலைக்கு அனுப்பி பின் சொந்த காசில் அவர்கள் சம்பாதிக்கும் அளவிற்கு அவர்களை முன்னேற்றுவதே ஒவ்வொரு பெற்றோரின் கடமை என்றும், அதை விடுத்து கல்லூரியில் படிக்கும் பெண்களை அவசர அவசரமாக ஏதோ ஒரு காரணத்திற்காக வசதி, குடும்ப பின்னணி அதை மட்டும் பார்த்து ஏதோ ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்தால் எந்த ஒரு வெளி உலக தொடர்பும் இல்லாமல் திருமண பந்தத்தில் நுழையும் பெண்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் அது அசௌகரியத்தையே தரும். நன்கு படித்து முன்னேறி வெளி உலக வாழ்க்கையை புரிந்து கொண்டு தன் சொந்த காலிலேயே பணம் சம்பாதிக்கும் அளவிற்கு தன் வாழ்க்கை தரத்தை உயர்த்திய பின்பு திருமணம் செய்து கொண்டால் மட்டுமே இவ்வாறான தற்கொலைகளை தடுக்க முடியும் என்று கூறுகின்றனர் சமூக ஆர்வலர்கள். என்னதான் இருந்தாலும் திருமணமான இருபத்தி ஓரே நாளில் கல்லூரி மாணவி பூமிகா உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் சிவகங்கை மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.